Welcome to Face Mask ரகம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக போராட்டம் இப்போ அந்த கள்ளச்சாராயம் விஷயமா நடத்திட்டு இருக்காங்க. இது டெல்லி மேடம் சொல்லி தான் நடத்துகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இப்போ வந்து பரவிட்டுருக்கு. எதனால் சொல்லிட்டு பார்க்கணும், இந்தியா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நீட் விஷயத்தில் வந்து எல்லாருமே போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதை திசை திருப்புறத்துக்கு, ஏன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முதர்ந்தே நீட் வேணாம்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்தியா முழுக்க அந்த போராட்டம் இப்போ நடக்கும்போது இங்கே விஸ்வரூபம் எடுத்துடும் சொல்கிறதுக்காண்டி வந்து அதை மூடி மறைக்க தான் எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லியிலேருந்து உத்தரவு வந்திருக்கு. அதனால தான் அந்த கள்ளச்சாராய விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமி அணியிலிருந்து போராட்டம் நடத்துகிறாங்க. அது மட்டும் கிடையாது, திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. நான் அமைச்சர் இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட்டு ஒரு மலைப்பகுதியில் போகிறேன், இது என்னையா புகைன்னு நான் கேட்குறேன் எல்லார்ட்டையும். அப்போ சொல்கிறாங்க அங்கெல்லாம் கள்ளச்சாராயம் காய்ச்சிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. யார்? அவர் அமைச்சராக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அது நடந்திருக்க மாதிரி வெளிப்படையாகவே சொல்கிறாரு. அங்கெல்லாம் திமுக எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, கள்ளச்சாராயம் குடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் 10 லட்சம் கொடுக்க வேணாம்னு சொல்லலைன்னா கொடுக்கலாம், அவங்க குடும்ப வறுமை காரணமாக. ஆனால் பட்டாசு தொழிலில் இறந்து போனாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வெறும் 3 லட்சம், அதுவுமே கொடுக்கல. இதே இந்த கள்ளச்சாராயம் இறந்தவங்களுக்கு போய் உதயநிதி ஸ்டாலின் நேரில் போய் கொடுக்குறது நியாயமா? எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தானே, இது 10 லட்சம் கொடுக்குற ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்குன்ற மாதிரி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லுமே அதிமுகவினர் எதிர்ப்பு ஒரு அலையை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டெல்லி மேலம் சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டா. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.